அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு நவீனமாக தாவாவை முன்னெடுக்கக்கூடியவர்கள், சுய அறிவை பயன்படுத்தி மார்க்கத்திற்கு சுய வியாக்கியானம் பேசக்கூடியவர்கள், அவங்கள பொறுத்தவரையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, சஹாபாக்கள் வந்து மார்க்கத்தை சரியாக புரியலை, சஹாபாக்களுக்கு மார்க்கத்தை விளங்க தெரியல, எங்களுக்கு தான் ஹதீஸ் எல்லாம் கிடைச்சிருக்குது, நாங்கள் தான் விளங்குறோம் என்பதை போல அந்த வாதம் வைத்து சஹாபாக்கள் விஷயத்தில் வந்து மிக மிக சஹாபாக்கள் தவறாக விமர்சிக்கக்கூடிய விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு எப்படி அது வந்து காலச்சூழலுக்கு ஏற்ப எப்படி சஹாபாக்கள்கிட்ட அந்த நிலைப்பாடு இருந்தது, அதற்கான காரணம் என்ன, எதையுமே முழுமையாக படிக்காமல் ஆராயாமல் எப்படியாவது சஹாபாக்கள் மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்தணும், சஹாபாக்கள் மார்க்கு தப்பாக விளங்குவாங்க என்பதை போல மக்களுக்கு சொல்லணும், அப்படி சொன்னா தான் தங்களுடைய கருத்தை மக்கள் என்ன செய்வாங்க, ஆதரிப்பாங்க என்கிற அந்த சிந்தனை போக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட வாதத்தை இவங்க வைக்கிறாங்க. அதில் ஒன்று தான் பிரபலியமாக பேசப்படக்கூடிய ரெண்டு செய்தி. ஒன்று, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், குர்ஆனில் வந்து சூரத்து ஃபலக்கு நாசுன்னு ரெண்டு சூறா இருக்குது. இந்த சூறாவில் வந்து ரெண்டுமே குர்ஆனில் உள்ளது கிடையாதுன்னு அவங்க மறுத்தாங்க என்கிற வாதத்தை வைக்கிறாங்க. அப்போ சஹாபியை நம்ம பின்பற்றுவதாக இருந்தால் அப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொன்ன கருத்தை எடுக்க முடியுமா? அவங்களே இப்போ குர்ஆனில் உள்ள ரெண்டு சூறா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், அது வந்து அந்த ரெண்டு சூறாவும் வந்து குர்ஆனில் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இது எவ்வளோ பெரிய அவங்கள்ட்ட அறியாமல் இருக்குது என்பதை போல சஹாபா அந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய விஷயத்தில் அவங்க எப்படிப்பட்ட வாதத்தை வைக்கிறாங்க. இப்போ இதற்கான பதில் என்னன்னு சொன்னால், ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆனை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கிய சமயத்தில் குர்ஆனை எழுதி வைப்பதற்காக யார் ரசூலுல்லாஹ் பொறுப்பாக நியமிச்சிருந்தாங்களோ அவங்கள யாராவது ஒரு நபரை தான் கூட்டு ரசூலை எழுத சொல்லுவாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் யார் இருப்பாங்களோ அவங்கள எழுத சொல்லுவாங்க. அப்போ மற்றவங்களுக்கு அந்த குர்ஆன் வசனம் தெரியாது. அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இது சூறாவாகத்தான் இறக்கி அருளப்பட்டது, குர்ஆனுடைய அத்தியாயம் தான் என்று சொன்ன செய்தி அவங்களுக்கு தெரியாது. என்ன சொல்ல போனால் அவங்க எப்படி விளங்கி கொண்டாங்கன்னு சொன்னால் தெளிவாக அறிஞர் பெருமக்கள் அதற்கான விஷயங்களை பதிவு செய்கிறாங்க பாருங்கள். அதாவது இது ரெண்டு, இந்த ஃபரக்கு நாசுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு துவாவை வந்து இது துவாவாக இறக்கி அருளப்பட்டிருக்கு, அதாவது பாதுகாப்பு தேடக்கூடிய துவாவாக இருக்குது. அப்போ அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஓதி வந்தாங்க. அதுக்கு இந்த ரெண்டுமே இந்த ரெண்டு துவாவுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய பாதுகாப்பு கோரக்கூடிய துவாவை விட்டுட்டு இதை மட்டுமே எடுத்து ஓதுனாங்க அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன விளங்கி கொண்டாங்கன்னா, இது குர்ஆன் வசனம் கிடையாது, ரசூலுல்லாஹ் இறக்கி அருளப்பட்ட துவா தான் அப்படின்னு விளங்கி கொண்டாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன செஞ்சாங்க, இது துவாவாக தான் இருக்குது, அப்படித்தான் நம்ம வந்து பார்க்குறேன், அது வந்து வசனமாக கிடையாது என்ற என்பதை போல சொன்னாங்க. இது ஆரம்ப காலகட்டம், குர்ஆன் தொகுக்கப்படுவதற்கு முந்தைய காலகட்டம். குர்ஆன் தொகுக்கப்பட்டு இதெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் சொன்னதான் என்று ஏனைய சஹாபாக்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்ட பின்னால் அவங்க மறுக்கலை, அப்படி மறுத்ததை போல சித்தரிக்கிறாங்க. சரிங்களா? இது ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி தான் இருந்தது நிலைமை. வந்து எல்லா சஹாபாக்களுக்கும் எல்லா வசனமும் தெரியாது.
அப்போ சில சஹாபா, ஒரு சஹாபி வந்து ஒரு வசனத்தை வந்து கொண்டு வந்து அந்த சஹாபிகிட்ட அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டதெல்லாம் பார்க்குறோம். அப்போ சஹா வசனம் இறங்கும் பொழுது அந்த சமயத்தில் ரசூலுல்லாஹ் கூட யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை ஓதி காட்டுவாங்க. எல்லாத்துக்கும் தெரியாது. அப்போ தெரிந்த சஹாபாக்கள் வந்து அதை எடுத்து எழுதி வச்சிருப்பாங்க. தெரியாதவங்களுக்கு ரசூ அந்த வசனமாகவே அது தெரியாது. அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்கன்னா அது வந்து துவாவாக தான் இருக்குது போல, இது வந்து வசனம் கிடையாது என்கிற கருத்தை அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. மாறாக என்ன செய்யலை, குர்ஆன் எல்லாம் தொகுக்கப்பட்டு குர்ஆன் வந்து ஒன்று சேர்க்கப்பட்ட பின்னால் அந்த ஒன்று சேர்க்கப்பட்டதுக்கான சஹாபாக்குடைய அந்த அனுமதியை பார்த்ததுக்கு பின்னால் சஹாபாக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னது என்று சொன்னதுக்கு பின்னால் இவங்க என்ன செய்யலை, இதெல்லாம் கிடையாது என்று மறுக்கலை. அப்படி மறுத்ததை போல சித்தரிக்கிறாங்க. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாது. அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன செஞ்சாங்க, அதை வந்து குர்ஆனுடைய வந்து வசனமாக இல்லை, அத்தியாயமாக கிடையாது, மாறாக ரசூலுல்லாஹ்க்கு இறக்கப்பட்ட துவாவாக தான் அதை நான் கருதுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி தான் நிலைமை இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே ரசூலுல்லாஹ் கூட இருந்து படிக்கலையே, கேட்கலையே. அப்போ பின்னால் நிரூபிக்கப்பட்ட பின்னால் அவங்க ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, சரிங்களா? அவங்க அதுக்கு அப்போ அந்த நிலைப்பாட்டில் இருந்தாங்க கடைசி வரைக்கும் என்ற செய்தி எதுவுமே கிடையாது. அப்போ ஆரம்பத்தில் அப்படி இருந்தாங்க. பின்னால் அது குர்ஆன் துவக்கப்பட்டுச்சா இல்லையா? துவக்கப்பட்டதுக்கு பின்னால் அவங்க வந்து மறுபடியும் வந்து அப்படி மறுப்பு தெரிவிச்சாங்க, இது ரெண்டுமே துவா தான், நீங்கள் எப்படி குர்ஆனை சேர்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னு ஏதாவது செய்தியை பார்க்க முடியுமா? பார்க்க முடியல. அப்போ குர்ஆன் துவக்கப்பட்ட பின்னாலையும் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு உயிரோடு இருந்தாங்க. அவங்க என்ன செய்யலை, மறுபடியும் வந்து இதை கருத்தை சொல்லலை. அப்போ என்ன அர்த்தம், பின்னால் அவங்களுக்கு புரிய வந்துச்சு, ரசூலுல்லாஹ் சொ அவங்க இதை வந்து குர்ஆன் வசனமாக தான் சொல்லியிருக்கிறாங்க என்று சஹாபாக்கள் மூலியமா நிரூபிக்கப்பட்டு குர்ஆனாக துவக்கப்பட்டு விட்டது என்கிற அடிப்படையில் அவங்க அது பின்னால் ஏற்றுக்கொண்டாங்க தான் பார்க்குறோம். ஏன்னா மறுப்பு தெரிவிக்கலை, மறுப்பு தெரிவிக்காத வரைக்கும் அதை ஏற்றுக்கொண்டதாக தான் வரும், சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு வந்து ஒரு மார்க்கத்தை தவறாக விளங்கிட்டாங்க, வசனத்தை வந்து வசனம் இல்லை மறுத்தாங்க என்பதை போல அவங்க சித்தரிப்பது மிகப்பெரிய சஹாபை மீது சொல்லக்கூடிய அவதூறாக இருக்குது. இன்றைக்கி எப்படி வந்து எல்லா குர்ஆனும் துவக்கப்பட்டு நம்ம கையில் கொடுக்கப்பட்ட பின்னால் ஒரு நபர் வந்து இந்த சூறா கிடையாது, இந்த வசனம் கிடையாது குர்ஆன்னு சொன்னால் அவர் எப்படி வந்து குர்ஆனை மறுத்தவர்னு சொல்லுவோமோ, காஃபிர்னு சொல்லுவோமோ, அவர் காஃபிர்னு தான் தீர்ப்பளிக்க வேண்டியிருக்கும். ஒரு வசனத்தை மறுத்தாலும் அவர் வந்து வசனத்தை மறுக்கக்கூடியவர் வந்து இறை நிராகரிப்பாளர், காஃபிர் ஆயிடுவார். அவர் அந்த தீர்ப்பை போல் அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை போல் அன்னைக்கு சஹாபியை வச்சு என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்கன்னு சொன்னால், அப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அவங்க வந்து குர்ஆன் வசனத்தை மறுத்துட்டாங்க, அவங்க காஃபிர் ஆகிட்டாங்கங்கிற மாதிரி தான் நீங்கள் தீர்ப்பளிக்கணும். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அபாண்டமான பாரதூரமான கருத்தை சஹாபி மீது திணிக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து அந்த கருத்தை வந்து இவங்களுடைய கருத்தை சரி கட்டுவதற்காக சஹாபியின் மீது இப்படியான விமர்சனத்தை கூட வைப்பதற்கு இவங்க தயங்கலைன்னு சொன்னால் அப்போ இவங்க எப்படி மார்க்கத்தை முறையாக விளங்கியிருப்பாங்க? ச யதார்த்தமான அந்த அன்றைய காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாதுங்கிற அடிப்படையில் அவங்க அந்த முடிவெடுத்தாங்க.
அதுக்கு பின்னால் குர்ஆன் தொகுக்கப்பட்ட பின்னால் அவங்க மறு மறு மறுபடியும் வந்து என்ன செய்யலை, அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கலைன்னு சொன்னால் அப்போ அதை நம்ம எப்படி முறையாக புரிந்து கொள்வோம்? அவங்க தெரியாத காலத்தில் சொல்லிட்டாங்க, தெரிஞ்சதுக்கு பின்னால் மாற்றிக்கிட்டாங்க, அப்படித்தான் நம்ம புரிவோம். அப்போ இந்த யதார்த்த சிந்தனையை வந்து விட்டு என்ன செய்கிறாங்க இவங்க வந்து குதர்க்கமாக சஹாபியின் மீது அப அபாண்டத்தை அவதூற பரப்புனாங்கன்னு சொன்னால் அப்போ இவங்க நம்பி எப்படி நீங்கள் மார்க்கத்தை எடுக்கிறீங்க? அடுத்து வந்து பாருங்க, ரெண்டாவது வந்து விஷயம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொல்கிறாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருது, அதாவது பத்து தடவை வந்து ஒரு பெண் குழந்தைக்கு பால் ஊட்டினா தான் அந்த பால் ஊட்டி அந்த சட்டம் வரும், பால் குடி தாயாக மாறுவா அப்படிங்கிற மாதிரி சட்டம் இருந்தது குர்ஆனில். அதுக்கு பின்னால் அது ஐந்து தடவை என்பது மாற்றப்பட்டது. அந்த ஐந்து தடவை என்று மாற்றப்பட்ட வசனம் ஓதிக்கொண்டிருக்கிற நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா மௌத்தானாங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ இதை வச்சு என்ன கேட்குறாங்க பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்கிறாங்க, அஞ்சு வசனம் பத்து இருந்தது ஐந்துன்னு மாற்றப்பட்டு அது வந்து என்ன செய்யுது, குர்ஆனில் இருந்த நிலையில் அதை சில பேர் ஓதி வந்த நிலையில் ரசூலுல்லாஹ் வஃபாத்தானாங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ வந்து இந்த குர்ஆன் வசனம் இதில் இல்லையே, அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கூற்று எப்படி எடுக்க முடியும்? அப்போ இப்படிலாம் தப்பு தப்பாக விளங்கியிருக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியல என்பதை போல என்ன செய்கிறாங்க, ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது இப்படியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதே நீங்கள் பாருங்கள், இது வந்து முன்னால் சொன்னதை போலத்தான் மடமைத்தனமான ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து இவங்க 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 சொல்லக்கூடிய கருத்தை நம்பக்கூடிய மக்கள் வந்து அடிப்படையாக அறிவு இல்லாத இருக்கிறாங்க என்பதை அவங்க உள்வாங்கி கொண்டு தான் இப்போ என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க என்பதை போல அவங்களுடைய மனநிலை இருக்க போய் தான் இப்படியான அவதூறுகளை சஹாபாக்கள் மீது அபாண்டத்தை சுமத்துறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பச்சை புள்ளிக்கு புரியக்கூடிய விஷயம். ஏன்னு சொன்னால் ஆரம்ப காலகட்டத்தில் குர்ஆன் வசனம் இறக்கி அருளப்படும், இறக்கி அருளப்பட்ட பின்பு அல்லாஹ் என்ன செய்வான், அந்த சட்டத்தை மாற்றிடுவான், அல்லது வந்து வசனம் இருக்கும் சட்டம் மாற்றப்பட்டுரும் அப்படிலாம் இருக்கா இல்லையா? இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வசனம் இருக்கும், பின்னால் சட்டங்கள் மாற்றப்பட்டு குர்ஆனில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டம் இருக்கும், வசனம் மட்டும் வந்து மாற்றப்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு முறையும் குர்ஆனில் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், மா நன்சஹ மின் ஆயத்தின், நாம் ஏதாவது வசனத்தை வந்து சட்டத்தை மாற்றினா அல்லது அவன் நுன்சிஹா, அல்லது அதை மறுக்கடிக்க செய்தாங்கிறான். மறுக்கடிக்க செய்தா என்ன அர்த்தம்? சட்டத்தை மாற்றினா சட்டமே மாறி வந்துடும், வசனம் வேற வசனம் வந்துடும். இன்னொரு ச விஷயம் இருக்குது, அல்லது நான் மறக்கடிக்க செய்வேங்கிறான். மறக்கடிக்க செய்வேன்னு சொன்னால் என்னது? சட்டம் இருக்கும், ஆனால் குர்ஆன் வசனம் மட்டும் அது என்ன செய்யப்படும், மறக்கடிக்கப்பட்டு அந்த குர்ஆன் ஓதக்கூடியதில் அது வராது, குர்ஆன்ல அந்த வசனம் இருக்காது, சட்டம் மட்டும் மீதமாக பின்பற்றப்படும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கு புகார் செயல் புகார் ஹதீஸை பாருங்க. அதாவது நபிசாஸ்ல வந்து விபச்சாரம் பண்ணவங்களுக்கு என்ன சொன்னாங்க, கல்லடி கொடுக்குமாறு சொன்னாங்கன்னு இருக்குது, அந்த வசனம் இருந்ததாக இருக்குது. அதை தான் வந்து பின்னால் வந்து அந்த சட்டம் அப்படியே இருக்குது, ரசூலா செயல்படுத்தியிருக்கிறாங்க, அந்த வசனம் மட்டும் மறக்கடிக்கப்பட்டு விட்டது, அந்த வசனம் மட்டும் இல்லை, சட்டம் இருக்கும் வசனம் இருக்காது அப்படிங்கிற அந்த தலைப்பில் வந்து இந்த கல் கல்லறியக்கூடிய அந்த சட்டத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு கீழே தொடர்ந்து வருது நீங்கள் பாருங்க, ஒரு தந்தை அல்லாதவரை தந்தை என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு குற்றமாகும்னு அல்லாஹ் சொல்கிறான். அது குர்ஆன்ல இருந்தது, பின்னால் அதுவும் என்ன செய்யப்பட்டது, மறக்கடிக்கப்பட்டது என்பதை போல ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அப்போ இப்படியான அந்த சட்டம் இருக்கும், வசனம் மட்டும் மறக்கடிக்கப்படுங்கிற சட் அந்த விதிமுறை என்பது குர்ஆன்ல இருக்குது. அதுக்கு உதாரணம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் தான் வந்து என்ன செஞ்சாங்க, சட்டம் மாற்ற சட்டம் இருக்குது, வசனம் மட்டும் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த மறக்கடிக்கப்பட்டு விட்டது, அது எடுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற அந்த வசனம் மட்டும் எடுக்கப்பட்டு விட்டது, சட்டம் இருக்குது என்கிற அந்த சட்டம் வந்து சஹாபாக்களுக்கு தெரியாதனால எல்லாத்துக்கும் போய் உடனே சேராதான் இல்லையா, அந்த காலம் அப்படிப்பட்ட காலம். எனவே தான் என்ன பண்ணாங்க மக்கள், அதை அப்படியே சட்டம் இருப்ப சட்டமும் இருந்து வசனமும் அந்த குர்ஆன்ல இருப்பதை போல கருதி கொண்டு ஓதி வந்தாங்க. என்ன சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த ஓதி வந்த நிலையில் ரசூலுல்லாஹ் வஃபாத்தானாங்கன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை வந்து சொல்லிட்டு வஃபாத்தானாங்கன்னு சொல்லலை, ரசூலுல்லாஹ் ஓதுனாங்கன்னு சொல்லலை, மக்கள் ரசூலுல்லாஹ் இறக்கும் பொழுது அதை ஓதி வந்தாங்கன்னு சொல்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா இது கடைசியாக மாற்றப்பட்ட சட்டம் அறிஞர்கள் பெருமக்கள் விளக்கம் சொல்றாங்க. கடைசியாக மாற்றப்பட்டனால தான் எல்லாத்துக்கும் போய் சேரலை. இப்போ சேராதவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை மனப்பாடமாக குர்ஆனில் உள்ளதை போல ஓதி கொண்டிருந்தாங்க. அது குர்ஆன்ல இருந்து அந்த வசனம் வந்து நீக்கப்பட்டு விட்டது, சட்டம் மட்டும் அப்படியே இருக்குது என்கிற அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஓதி வந்தாங்க. அந்த நிலையில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்கன்னு பார்க்குறோம். அப்போ வந்து இவங்க எந்த அளவுக்கு வந்து சேர பாருங்க, இந்த அடிப்படை நாலேஜ் இல்லாமல் குர்ஆன் வந்து இறக்கியப்படக்கூடிய அந்த அந்த விதி முறைகள் தெரியாமல் குர்ஆன் எந்தெந்த படித்தரங்கள் இறக்கியப்பட்டது, வசனம் இருக்கும் சட்டம் மாற்றப்பட்டுரும், சட்டம் இருக்கும் வசனம் வந்து மாற்றப்பட்டுரும், மற்ற எடுக்கப்பட்டுரும், மறக்கடிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற அந்த அணுகுமுறை குர்ஆனுடைய அந்த உலூமுல் குர்ஆன் சொல்லக்கூடிய குர்ஆனை பற்றியான கல்வி இன்மையின் காரணமாக தான் இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்களாக ஒன்றை படிச்சுட்டு இவங்களா தப்பாக வழங்கி கொண்டு அந்த காலச்சூழல் புரியாமல் சஹாபியின் மீது சஹாபாக்கள் மீது தவறாக வழங்கிட்டாங்க. இப்படி தப்பாக வந்து குர்ஆன் வசனத்தை இல்லாத ஒன்றை இருந்ததா சொல்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போல் குர்ஆன் வசனத்தில் இருக்கிறத வந்து இல்லைன்னு மறுக்கிறாங்க இவங்க அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லிட்டு. இவங்க தவறாக முறையாக புரியக்கூடிய அந்த அடிப்படை கல்வி அறிவு இல்லாமல் இப்படியாக சஹாபாக்கள் மீது அபாண்டத்தை சுமத்துறாங்க. இதுக்கு காரணம் என்ன? இவங்க சஹாபாக்கள் மீது இப்படியெல்லாம் சொன்னா தான் நம்முடைய கருத்தை என்ன செய்ய முடியும், சரின்னு நிலைநாட்ட முடியும் என்பதற்காகத்தான் இவங்க சொல்கிறாங்க. எனவே வந்து அன்பார்ந்தவர்களை நீங்கள் சிந்திங்க. இப்படியெல்லாம் ஒரு பேசிக்கான அடிப்படையான யதார்த்தமான காலச்சூழலுக்கு ஏற்ப சஹாபாக்கள்கிட்ட ஏற்பட்ட இந்த பிழை என்பது இது யதார்த்தமாக நிகழக்கூடியதான். ரசூலுல்லாஹ் வந்து சொன்ன செய்தி எல்லாத்துக்கும் போய் சேராது, சேராதனால தவறாக முடிவு எடுத்தாங்க. பின்னால் அவங்க என்ன செய்யற, எல்லாரும் ஒன்று சேர்த்த பின்னால் குர்ஆன் அப்படித்தான் இருக்குங்கிறத ஏற்றுக்கொண்டாங்க, ம மறுப்பு தெரிவிக்கலன்னு பார்க்குறோம். அப்போ எல்லாத்துக்கும் போய் சேராதனால சஹாபாக்கள் மாற்றப்பட்ட வசனத்தை ஓதி வந்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இதுவெல்லாம் அந்த காலச்சூழலுக்கு ஏற்படக்கூடிய யதார்த்தமாக நடக்கக்கூடிய காரியம்தான். இன்றைக்கி மாதிரி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அல்லது மற்ற தொழில்நுட்பம் இருக்குதா? அப்போ இதை வந்து எப்படி சஹாபாக்கள் எப்படி தவறாக திருப்புறாங்கன்னா, அப்போ இவங்க வந்து இதையே ஒரு பேசிக்கான யதார்த்தமான எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயத்தையே சஹாபாக்கள் மீது தவறாக திருப்புறாங்கன்னா, இவங்க எப்படி ஆய்வு செய்து ஹதீஸெல்லாம் படித்து ஹதீஸுடைய விளக்கங்களை படித்து அதுக்கு சொல்லப்பட்ட தஃப்சீர் குர்ஆன் வசனத்தை படித்து குர்ஆன் வசனத்தை விளக்கங்களை படித்து அரபி மொழி நாலேஜை படி அரபி மொழி வித்தியாசத்தை படித்து அதே சட்ட நுணுக்கங்களை படித்து எப்படி வந்து இவங்க முறையை ஆய்வு செஞ்சு மார்க்கெட்டை சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதுலேயே அவங்க கோட்டை விடுறாங்க, இதுலேயே அரைக்குறையாக ஆய்வு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ மற்ற விஷயத்தை அவங்க எப்படி சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்க. எனவே வந்து இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட மார்க்கத்தை படிப்பதை நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக புரிந்து அறிந்து முறை உள்ளதை உள்ளபடி அதை பின்பற்றுவதற்கும் சுய கருத்தை திணிக்காமல் மார்க்கத்தை முறையாக பின்பற்றுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.